அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு சில தினங்களில் ஏப்ரல் மாதம் பிறக்க போகிறது. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி, தமிழ் பிறப்பு அப்படிங்கிற பல முக்கியமான விசேஷங்கள் கொண்ட ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் விருச்சிக ராசிக்கு பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதமானது பல வழிகள்லையும் ஏற்பட்ட தொல்லைகள் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் எந்த ஒரு வேலைகளையுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. திடீர் இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக சாதகம் உண்டாக பெறுவீங்க. வீண் செலவுகள், கௌரவ குறைச்சல் ஏற்படலாம். மிகவும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. தாய் தந்தையின் உடல் நிலையிலையும் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் குரு பார்வையால் தேவையான பணவரத்து உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய முயற்சிகளில் தாமதமான நிலை காணப்படலாம். நீண்ட நாட்களாக முடங்கி கிடந்த காரியங்கள் வேகம் பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சல், காரியங்களில் இழுபறி அப்படிங்கிற நிலை காண்பீங்க. பேச்சு குறைத்து செயலில் ஈடுபடுவது நன்மையை தரும். சக ஊழியர்கள் ஆதரவுடன் எடுத்துக்கொண்ட காரியங்கள் சுமூகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் சுமூகமான நிலை காணப்படும். ஆனாலும் மனதில் குடும்பம் தொடர்பான கவலை, பிள்ளைகள் பற்றிய கவலை இருந்து கொண்டே இருக்குங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாக்குவாதத்தை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு தொல்லைகள் குறையும், வீண் செலவுகள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. கலைத்துறையினருக்கு உங்கள் கடமைகளை சரிவர செய்தால் நன்மைகள் அதிகரிக்கும். அதே மாதிரி அறிவாற்றலும் செயல் திறமையும் கூடுங்க. பொருளாதாரத்தில் அபிவிருத்தி காணலாம். உழைப்பு வீண் போகாது. அரசியல் துறையினருக்கு நற்பெயர் கிட்டும், சுகம் பெருகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருள் வரவு அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் எளிதில் வசூலாகும். புகழ் தேடி வரும். ஒரு பெரிய புள்ளியின் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில மெத்தன போக்கு ஏற்படாம தீவிர கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத செல்வ சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். அதே நேரத்தில் மனதில் வீண் கவலையும் ஏற்படலாம். எதுலையுமே ஒரு வேகம் உண்டாக பெறும். அடுத்தவர் விஷயங்கள்ல தலையிடும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உல்லாச பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்க கால தாமதம் ஏற்படதான் செய்யும். இந்த ஏப்ரல் மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய பொறுப்புகள் கிடைக்க பெற்று அதனால நன்மை அடைவாங்க.
குடும்பத்துல திருப்தியான நிலை காணப்படுங்க. வீட்டிற்கு தேவையான பொருள் வாங்குவதால செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளுடன் மனதுக்கு பிடித்த இடத்திற்கு சென்று பொழுதை கழிப்பீங்க. இந்த ஏப்ரல் மாதம் எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாக பெறும். மனதுல வீண் கவலை ஏற்படாம அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலை உண்டாகத்தான் செய்யும். பயணங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வீண் அலைச்சல் காரிய தடை ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உண்டாக பெறும். மனதுல நிம்மதி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உதவி அப்படின்னு வருபவர்களுக்கு நீங்க தயங்காம உதவிகளை செய்வீங்க. அதே மாதிரி இரவுல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறக்கம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கலாம். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறையாக நடப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்கிறதுனால அனைத்துமே நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி இனிமையான பேச்சின் மூலமா அனைத்து வித காரியங்களையும் சாதித்துக் கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதம் எந்த ஒரு காரியத்தையுமே சிறப்பாக செய்து முடிக்க நீங்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடி இருக்கும். அடுத்தவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்காம நேரடியாக செய்யறது தான் விருச்சிக ராசியினருக்கு நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அதிகம் உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. அதற்கேற்ற பலனும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. நிலுவைகளில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நிர்வாக திறமை பளிச்சிடும். எதிர்ப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிச்சிடும். காரிய தடை அகலுங்க. எந்திரங்கள் மற்றும் தீ ஆகியவற்றை கையாளும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல திடீர் குழப்பங்கள் தலை தூக்கலாம். அமைதியாக இருக்க முயன்றாலும் கூட மற்றவர்கள் வலுக்கட்டாயமாக பேசுவாங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையையும் அடுத்தவரை நம்பி ஒப்படைக்காம நேரடியாக கவனிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. கலைத்துறையினருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க செய்யலாம். இழுபறியாக இருந்த பல காரியம் சாதகமாக நடந்து முடியும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். செயல்திறமை அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சுலபமாக முடிந்துவிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியம் கூட சற்று கால தாமதம் ஆகலாம்.
அதே போல அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும், திறமை வெளிப்படும். இந்த APRIL மாதம் கணவன் மனைவிக்கிடையில இருந்த ஊழல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க. பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். அதே சமயம் வழக்கு சம்பந்தமான முன்னேற்றம் காண எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தடை தாமதம் ஏற்பட தான் செய்யும். அதே போல வீண் அலைச்சல் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட பாருங்க. எதிலையுமே கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மன உறுதி அதிகரிக்கும். சொத்துக்களை அடைகிறதுல தடைகள் ஏற்பட தான் செய்யும். உயர்நிலையில உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வாகனங்கள் மூலமா செலவுகள் உண்டாகுங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் மறுபுறம் செலவுகள் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது கூடுமான வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட பாருங்க. அதே சமயம் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றியும் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மற்றவர்களுடன் இருந்து வந்த பகையும் நீங்க பெறும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த சிக்கல்கள் தீருங்க. பணவரத்து அதிகரிக்கும். அரசாங்கம் மூலமா லாபம் உண்டாகுங்க. நீண்ட தூர பயணங்களால சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறும். பூமி, வீடு, வாகனம் சம்பந்தமான இனங்கள்ல அதிக லாபம் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படைவீங்க. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்துல மரியாதை அதிகரிக்கும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவி கடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவாங்க. பெண்களுக்கு கடிதம் மூலமா வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்குங்க. வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். எதிலையுமே வேகமாக செயலாற்ற வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். கலைத்துறையினருக்கு தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது அப்படின்னாலும் சிறு சில வாக்குவாதங்கள் இருக்கத்தான் செய்யும். எதுலையுமே அளவோடு ஈடுபட்டு வந்தீங்க அப்படின்னா எந்தவித தொல்லைகளும் உங்களுக்கு இருக்காது. அடுத்தவர்களுடைய விவகாரங்கள்ல வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போகவும் வாய்ப்பிருக்கு.
அரசியல் துறையினருக்கு விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிச்சிடுவீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும். யாருக்குமே சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால பிரச்சனைகள் வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். அதே சமயம் இந்த காலகட்டம் பணப்புழக்கம் அதிகரிக்க செய்யும். எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடிய வாய்ப்பிருக்கு. மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்துல குதூகலம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தம்பதிகளிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவா நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும் என்றாலும் எதிலையுமே சிறிதளவு ஆதாயம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி முன்விரோதம் காரணமா சில சங்கடங்கள் உருவாகலாம் என்றாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு புலப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயக பெருமானை தீபம் ஏற்றி வழிபட காரியங்கள் கைகூடும். மன கஷ்டம் நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும்.